செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி பாலகிருஷ்ணன். நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி அரசு மருத்துவமனையில் இன்று காலை நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை மருத்துவர் கே சாந்தி அவர்கள் தேசிய கொடி ஏற்றி கொடிக்கு மரியாதை செலுத்தினார். விழாவில் முதுநிலை மருத்துவர் அமுதா தேவி மற்றும் பயிற்சி மருத்துவர்கள், பொதுமக்கள், செவிலியர்கள், நோயாளிகள் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பாக பணிபுரிந்த செவிலியர் பெனிலாவிற்கு தலைமை மருத்துவர் பரிசு வழங்கி பாராட்டி பேசினார்.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்று நமது அரசு மருத்துவமனையில் நம்முடைய தேசிய கொடியை ஏற்றி இந்த விழாவை நாம் கொண்டாட உள்ளோம். தலைமை மருத்துவர் அவர்களை தேசிய கொடி ஏற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அப்படியே ஏற்றி பேசுங்க.
ஆமா, ஏ- ஏத்துங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் இன்னைக்கு நம்ம நாட்டோட எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இது ரொம்ப நம்ம எல்லாருக்குமே மகிழ்ச்சிகரமா சந்தோஷமா காலையில இனிப்புகள் வழங்கி எல்லாரும் ரொம்ப காலையிலே குளிச்சு கிளம்பி ஒரு திருவிழா மாதிரி நம்ம இதை கொண்டாடுறோம். இதே சந்தோஷத்தோட எல்லா நாட்களும் நம்ம இதே மாதிரி சந்தோஷமா நம்ம நாட்டையும் நம்ம மனசுல வச்சு நல்லபடியா நம்மளோட வாழ்க்கையில வாழணும்ன்றது என்னோட ஆசை. இன்னொன்னு, எழுபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாம் அடிமைகளா இருந்தோம் அப்படிங்கிற கதையை தான் நம்ம கேட்டிருக்கோமே ஒழிய நம்ம யாரும் அந்த அடிமை கால காலங்கள்ல நம்ம வாழ்ந்தது கிடையாது. அதனால உண்மையிலே அந்த அடிமை காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. ஏதோ சுதந்திர தினம்னா நம்ம என்ன நினைப்போம், ஸ்கூல் படிக்கும் போது ஆரஞ்சு மிட்டாய் கிடைக்கும், அதுக்குன்னே ஸ்கூலுக்கு போவோம், அப்படிதானே? ஆனா அந்த உண்மையா அதோட இதை வந்து நம்ம உணர்ந்து நம்ம இருக்கோமா அப்படிங்கிறது இல்ல. இப்ப முந்தைய காலத்துல நம்ம ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டுட்டு இருந்தோம். இப்ப எதுக்கெல்லாம் அடிமையா இருக்கோம்? இப்பவும் அடிமை இல்லாம இருக்கோமா? இருக்கோம். எல்லாரும் முந்தி வந்து எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு கீழே அடிமையா இருந்தோம். இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளுக்கு அடிமையாயிடுச்சு.
சரியா? ஏன்னா நேத்து நம்ம எல்லாருமே போதைப் பொருட்களுக்கு எதிராக நம்ம உறுதிமொழி எடுத்தோம். ஸோ போதைப் பொருளுக்கு அடிமைத்தனம் இருக்கு. சின்ன குழந்தை எடுத்தா அது செல்போனுக்கு அடிக்டடா இருக்கு. ஸோ சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே அடிமைகளாக தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிமைத்தனத்தை விட்டு நம்ம வெளியே வந்தா மட்டும்தான் நம்ம நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறோம். இங்க வெள்ளைக்காரன் இருக்கும்போது நமக்கு எங்களுக்கு விடுதலை வேணும்னு போராடணும். இப்ப யாருக்காக போராட வேண்டியிருக்கு? நமக்காகவே நம்ம போராட வேண்டியிருக்கு. ஸோ அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது யாரு? நம்ம தான் எடுக்கணும். ஸோ ஒவ்வொருத்தரும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, எல்லாத்தையும் புரிஞ்சு நம்ம அப்படியே நல்லபடியா அந்த அடிமைத்தனத்துல இருந்து முதல்ல வெளியே வரணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ குடிக்கு அடிமை, போதைப் பொருளுக்கு அடிமை, அது இல்லாம ஒரு குடும்பமே நாசமா போகுது. அப்பா குடிக்கிறாரு, பிள்ளை குடிக்குது, குட்டி குழந்தைக்கு சாராய பாட்டில ஊத்தி கொடுத்து அதை ஒரு மீம்ஸ் எடுத்து அதை போட்டு விடுறான். அந்த ரீல்ஸை பார்த்து பல பேர் பலருக்கு ஷேர் பண்றான். நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல, எந்தெந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு தெரியல. எவ்வளவு மோசமான விஷயங்கள்ல நம்ம சமுதாயம் போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி விழிப்புணர்வு யாருக்குமே வர மாட்டேங்குது. அது ஷேரிங்ல இருக்கிறது, அதுக்கு பின்னாடி இருக்கிற எவ்வளவு பெரிய ஒரு தீய விளைவுகள் அது உண்டாக்கும் அப்படிங்கிறத நம்ம யாருமே நினைக்கிறது இல்லை. எல்லாமே ஒரு ஜாலி ஃபன் பார்ட்டாவே போய்கிட்டு இருக்கு. வாழ்க்கை முழுசும் அப்படி ஒரு ஃபன் பார்ட்டாவே போய்கிட்டு இருந்துச்சுன்னா வாழ்க்கையோட முக்கியத்துவத்தை நம்ம இழந்துருவோம் அப்படிங்கிறது என்னோட ஒரு தீர்க்கமான ஒரு நம்பிக்கை. அதனால கஷ்டப்பட்டு தேடி கிடைச்ச சுதந்திரத்தை நம்ம என்ன செய்யணும்? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அடிமையாகாம கொண்டு போய் காம்ப காப்பாத்துறோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நம்ம உறுதிமொழி எடுத்துக்கணும்னு வேணும். Thank you so much. Doctor பேசுங்க.
அதான் அங்கே வெயில் அடிக்க. ஆமாம், அப்படியே வரணும்.
ஜன பாரத பாகம்.
ஒரு அப்ரிசியேஷன், ஒரு ஹானரபிள் இது மாதிரி ஒன்று கொடுக்குறோம், ஒரு அவார்டு. அது பார்த்தீங்கன்னா இங்கே பெனிலா சிஸ்டரு அவங்க வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு டேட்டா என்ட்ரி, அதாவது எங்களோட ரிப்போர்ட்ஸ் எல்லாமே மந்த்லி மந்த்லி டெய்லி ரிப்போர்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய ரிப்போர்ட்ஸ் இருக்கு. அதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாவே அது போயிட்டு தான் இருக்கு. அவங்க வந்து இப்போ ஒரு ஷார்ட் பீரியடா வந்து இப்போ ஒன் இயர் இருக்கும்லாடா, ஒன்றரை வருஷம் இருக்கும், ஒன்றரை வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எந்த லேகும் இல்லாம ஆஹ் பயங்கர அப்ளாஸ். அந்த ஃபுல் இது வந்து நம்மளுக்கு அங்க மீட்டிங் போனாலே சேரன் மகாதேவி ஜிஹெச் என்ட்ரிஸ் வந்து பக்காவா இருக்குன்னு பயங்கர டெடிகேட்டட் ஒர்க்கு. இப்போ ஒர்க்குங்கிறது இப்போ நம்ம நம்மளோட ஒர்க்கை பண்றதுங்கிறது வேற விஷயம். அது எல்லாருமே ஓரளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணுவோம், ஒரு சின்சியாரிட்டி எல்லாருக்கும் இருக்கும். ஆனா இவங்க எப்படி அப்படின்னா அந்த ஒர்க்கை வந்து இது வந்து நம்மளுக்கு அப்படியே கேரி அவுட் போ ஆகுறது தானே. இப்போ ஒன்ஸ் அவங்க அதுல இருந்து நம்ம அவங்கள எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து இன்னொரு ஸ்டாஃப் யாராவது அதை கேரி அவுட் பண்ற மாதிரி இருக்கும் ஃபியூச்சர்ல. அவங்க அதையும் பேஸ் பண்ணி அப்ப பின்னால வரவங்களுக்கு நம்மளுக்கு தான் ரிப்போர்ட்ஸ் கேட்பாங்களே, இந்த வருஷம் நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஒரு ரிப்போர்ட் கேட்பான் அப்படியெல்லாம் வரும்ல, பழைய இதெல்லாம் கேட்பாங்க. அவங்க அது எல்லாமே எந்த வருஷம்னாலும் அதை எடுக்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட்ஸை தனித்தனி ரிஜிஸ்டர்ஸ் போட்டு அந்த மாதிரி ஒரு மெயின்டைன் பண்றதெல்லாம் வந்து அது வந்து அது எக்ஸ்ட்ரா ஒர்க் தானே. அவர் எக்ஸ்ட்ராவா அவங்க திங்க் பண்ணி பண்றது. அதை சொல்லலாம், நார்மலா சின்சியரா இருக்கிறது எல்லாரும் பண்றதுங்கிறது ஒரு கேட்டகரி இருக்கு. இன்னொன்னு அதையும் தாண்டி அது லைஃப் லாங்கா அது வந்து கரெக்டா போயிட்டே இருக்கணும்னு நினைச்சு பண்றது ஒண்ணு இருக்குல்ல. அத மாதிரி பண்றதுனாலதான் அவங்களுக்கு வந்து நாங்க இந்த தடவை ஒரு அப்ரிசியேஷன் மாதிரி பண்ணி ஒரு அவார்டு மாதிரி ஒரு சின்ன கிஃப்ட் இங்க எங்க ஹாஸ்பிட்டல் சார்பா எல்லாரும் சார்பா கொடுக்குறோம். அதுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப most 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 deserving candidate தான். அதுக்கு வந்து அவங்க ரொம்ப முழுமையான தகுதியானவங்க தான். அதெல்லாம் சூஸ் பண்ணி தான்.
பெனி வந்து உண்மை வெல் டிசர்விங். நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து கவர்மெண்டோட ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான் நமக்கு வர்றது. பட் நிறைய ரினோவேஷன் ஒர்க், நிறைய அப்பப்ப ஏதாவது ரிப்பேர் வந்துச்சுனாலும் உடனே நாங்க பண்றதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு உதவிகரமா இருக்கிறது முதலமைச்சர் காப்பீடு திட்டத்துல நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய பணம் தான். ஸோ இந்த பணம் வந்து நாங்களே சம்பாதிக்கிற பணம். உங்க கேம்பஸை மெயின்டைன் பண்றதுக்கு ஆறு பேருக்கு சம்பளம் கொடுத்து நாங்களே வச்சிருக்கோம். கவர்மெண்டோட ஸ்டாஃப்ஸ் யாருமே கிடையாது. கிளீனிங் இருக்கிறது எல்லாமே நாங்க கையில இருந்து போட்டு வச்சிருக்க ஸ்டாஃப்ஸ் தான். ஸோ அத்தனை பேர் பேருக்கு சம்பளம் கொடுக்கறதுல இருந்து எங்க ஹாஸ்பிட்டலோட கிளென்லினஸ், கேம்பஸ் நீட்டா வைக்கிறது, பேஷண்ட்ஸ்க்கு வேண்டிய தேவைகள் அப்பப்ப நிறைவேற்றி கொடுக்கறது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம்.
ஆமா, அவங்க ரெண்டு நிமிஷம்.
சூப்பரா பண்ணாங்களா?
ஆமா, பாத்துறோம்னா அவங்க ரெண்டு நிமிஷம்.
பயப்படாம பண்ணானே.
நல்லா ஆக்டிவா பேசுவாங்க. ஆமா, அம்மாக்கு ரெண்டு, அம்மாக்கு ரெண்டு.
ஆத்தார பாட.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.